Welcome to தினவரு தகவல் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, வீட்டிலிருந்தே ஆதார் எண்ணுடன் மொபைல் எண் இணைப்பது எப்படி, இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மேலும் இது போன்ற தகவலை நீங்கள் டெய்லி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கிட்டா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அப்லோட் பண்ண உடனே அந்த இன்ஃபர்மேஷனை உங்களால் பார்க்க முடியும். போன வருஷம் வரைக்கும் நம்ம மொபைல் ஃபோனோட லிங்க் நம்பர் வந்து ஆதார் எண்ணோட லிங்க் பண்ணணும்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மொபைல் சென்டருக்கு போய் நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அப்படி தான் நம்ம வந்து இன்டர் பண்ணிட்டு ஜாயின் பண்ணி லிங்க் பண்ணிட்டு வந்துருக்கோம். அப்போவே சொல்லியிருந்தாங்க, நெக்ஸ்ட் இயர்ல இருந்து நீங்கள் உங்கள் ஃபோன் மூலமாகவே வந்து லிங்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குண்டான ப்ராசஸ் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குன்னு முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இதில் நான் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். நான் இதை அப்படியே உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். Dial one four five six one one four five four six from your mobile phone and wait for an I V R voice. நீங்கள் இந்த மாதிரி ஒன் ஃபோர் ஃபைவ் ஃபோர் சிக்ஸ்னு நீங்கள் டயல் பண்ணி கால் பண்ணும்போது உங்களுக்கு கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு வாய்ஸ் வரும். ஒன்ஸ் நீங்கள் வந்து கால் கனெக்ட் ஆனோடனே உங்களுக்கு you has to select the language, select the language as per the instruction. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ், தமிழா இங்கிலீஷா, எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். Now we will direct to enter the Aadhaar number. Once after you enter the Aadhaar number, telecom operator will send the Aadhaar details entered by you to Uday for verification. அந்த டைமில், அதாவது phone call இருக்கும்போதே நம்ம வந்து எப்படி நம்ம கால் சென்டருக்கு கால் பண்ணும்போது இந்த நம்பரை டைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி இப்போ கேஸுக்கு ஃபோன் பண்ணும்போது எப்படி அவங்களுடைய நம்பரை டைப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் டைப் பண்ண பிறகு அவங்க வந்து உதவிக்கு அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கால் இருக்கும்போதே எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்கக்கூடிய ப்ராசஸ். ஸோ நடந்த பிறகு அங்கேருந்து வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். Once verified you will receive the O T P. So அதுக்கப்புறம் உங்கள் ஓடிபி வந்து உங்கள் மொபைலுக்கு மெசேஜாக வரும், which you need to enter during the call itself. After enter the O T P, the call can be disconnected. So உடனே, அதாவது நீங்கள் வந்து இந்த ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்து அதில் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் வந்து திரும்ப டைப் பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் டைப் பண்ண உடனே வந்து உங்களுடைய லிங்க், உங்களுடைய சிம் கார்டு நம்பரையும் ஆதார் நம்பரையும் இணைச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷனான ஒரு எஸ்எம்எஸ் வரும். இவ்வளோ சிம்பிளான ப்ராசஸை கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் இணைக்கலைன்னா நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக இணைக்கலாம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஸ்கீம்ஸ், ஜாப்ஸ் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே இதை பற்றின விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you.